Hi friends, welcome back to my channel. ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா ஒரு டேஸ்ட்டான ஒரு சிறுபயத்தம் பருப்பு வச்சு ஒரு கறி தான் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நம்ம வந்து குக்கரில் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தேங்காய் ஜீரகம் மட்டும் அரைச்சி ஊற்றினா போதும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பருப்பு எடுத்துடுங்க, சிறுபயத்தம் பருப்பை. இதை வந்து சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து வறுத்து எடுத்துடுங்க, எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க.
இப்போ சிறுபயத்த பருப்பு நல்லா வந்து ஊறிட்டு இப்போ இதை எடுத்து குக்கரில் போட்டுடலாம். இப்போ இது கூட வந்து உரைப்புக்கு மூணு மிளகா, ஒரு பதினஞ்சு சின்ன உள்ளி, அப்புறம் ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் வெள்ளைப்பூடு, அதையும் இது கூட போட்டுடலாம். அப்புறம் ஒரு தக்காளி. இதில் வந்து
அரை கப்பு பருப்புக்கு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அதை ஊற்றி அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். அப்புறம் வந்து மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிடலாம்.
அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக காயப்பொடி, அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் ஊற்றும் போது அது ஸ்பீடாகவே நல்லா வெந்துடும், அதுக்காக தான். இப்போ இதெல்லாமே லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து மூடிட்டு மூணு விசில் அடித்து எடுத்துக்கிடுங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தோலை நம்ம அப்படியே எடுத்துடலாம். இதை வந்து நம்ம நல்லா வந்து மேஷ் பண்ணிவிடலாம்.
இப்போ பருப்பு வந்து நல்லா வந்து மேஷ் ஆகிட்டு இது வந்து நீங்கள் வந்து திக்காகவே வேணும்னா இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றிக்கிடுறேன். ஊற்றிட்டு இதுக்கு வந்து தேங்காய் வந்து அரைச்சி போட்டுக்கிடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துடுங்க. தேங்காய் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ரொம்ப வந்து மைய அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததை பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த பருப்பு அது கூடவே வந்து போட்டுக்கிடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பும் போட்டுட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி, இங்கே வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கு. இப்போ வந்து அடுப்பில் எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து கொதிச்சா போதும், இது வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டாலும் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. இந்த மாதிரி பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வத்தல் மூணையும் தாளிச்சிட்டு நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம்.
இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு, அவியல் எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.